அந்த சின்னது கம்பி கிம்பி நல்லா இருக்கு. ஒட்டணம் குச்சி
இவங்க பக்கத்துல செட்டியார் வீடு இருக்கு, அவங்க வீட்டுல அவங்க பார்த்துருவாங்க. நம்ம பக்கத்துல இருக்காங்க.
கையிலே வச்சுட்டு போறாங்க.
ஆமா, வெங்கடேசன் ரமணி
இப்ப இந்த அம்மா ரொ- ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வர்றாங்க.
சார்
இப்ப இவங்க அந்த செப்டி டேங்க் கிட்ட போய் பாக்குற மாதிரி போறாங்க.
அழுகுற மாதிரி நினச்சிக்கின்னு நாத்தம் தாங்கலையா, மூக்க மூடின்னு பாக்குறாங்க.
ஆ. கையில கையில குழந்தைய வச்சிருக்காங்க. இன்னும் இப்ப கையில குழந்தைய தான் வச்சிருக்காங்க. அந்த அம்மா மரத்து செப்டி செப்டி டேங்க் பக்கத்துல இருக்கு. இந்த மரத்துக்கு பக்கமா முடி பின்னாடி தெரியும் பாருங்க. அவங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க. ஆனா இனிமேல் தான் வந்து குழந்தைய தூக்க போற மாதிரி இப்ப வந்து ஒருத்தர் குச்சி எடுத்துட்டு வருவார் பாருங்க. கையில குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ,
ஆஹ் இப்பதான் கோல் வருது, ஒட்டனை குச்சி வருது.
ஒட்டனை குச்சி வருது பாருங்க.
கம்பி போட்டு எடுத்துன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒட்டனை குச்சி வருது பாருங்க.
ஒட்டனை குச்சி எடுத்துன்னு வராங்க.
இப்ப குழந்தை எங்க இருக்குன்னா இந்த அம்மா கையில இருக்கு.
ஒட்டனை குச்சியில தூக்க போறாங்க. பாருங்க
ஆ, ஒட்டனை குச்சை வச்சு
ஒட்டனை குச்சி வச்சு சும்மா ஆடுறாங்க உள்ள.
சார், நல்லா விசாரணை பண்ணுறாங்க.
ஒட்டனை குச்சி குழந்தை வெளியே வச்சுக்கின்னு
செப்டி டேங்க். ஆமா,
செப்டி டேங்க்ல வச்சுக்கின்னு குழந்தை உள்ள இருக்கிற மாதிரி அழுகுறாரு.
அது வராரு பாருங்க, தூக்குறாரு. இதோ வந்துட்டாரு.
தூக்குறாரு வராரு பாருங்க.
நம்ம இவர் தான்
கோபால், கோபால்ன்ற ஒரு பேரு.
ஏய் கோபால். இந்த இது பாலத்துக்கு வீடு தான் ஒரு வீடு.
இப்ப குச்சி வச்சு தூக்கும் போகும்போது கையை காமி கையை காமிச்சு கூப்பிடாரு பாருங்க பேக் சைட்ல. இவ்வளோ லேடிஸ் இருக்கிறாங்க, வாட்ச்மேன் இல்லை அந்த இடத்துல, வாத்தியார் இல்லை. அதையும் இப்போ நோட் பண்ணிங்க.
யாருமே கிடையாது.
இவங்க இது வரையும் பெரிய ஆளுங்க யாரும் வரல. அங்க டீச்சர் மட்டும் தேட விடுற மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க, தேடின்னு இருக்கிறாங்க.
சரி வந்துட்டாரு பாருங்க.
ஆஹ் அவர்தானா? அவர் தான் வந்து வா வான்னு எல்லாரையும் போன்றாரு. இன்னும் அந்த தொடப்பு குச்சை வச்சுதான் எடுக்கிறாங்க. தொடப்பு குச்சி தான் இருக்குது அந்த இடத்துல, எந்த ஒரு கம்மியும் இல்லை.
ஒட்டனை குச்சி, ஒட்டனை குச்சி.
ஒட்டை குச்சி. அங்க சேர் போட்டுக்கிறாங்க பாருங்க. அந்த இடம் சேர், அது சேர் யாராவது எட்டி பார்க்குற அளவுக்கு சேர் போட்டு வச்சுக்கிறாங்க.
சேர் சேர் கொடுக்குறாங்க.
சேர் அடுக்கி வச்சுக்கிற சேர் தானே அது? ஆமா, சேர் அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அடிக்காங்க சார். இதெல்லாம் என்ன சார்
இருந்தா இருந்தா இங்க பேசாத வரலாம். பேச்சுக்கே வேலை இல்லைங்க.
வந்து காட்டணும் சார்.
நம்ம கோபால் வராங்க வரான் வரான்.
ஆஹ் கோபால் வராரு பாருங்க.
ஏடி
கோபால் டிரைவர் தூக்குனதா சொல்ற டிரைவர் வர பாருங்க.
கோபால் அவர் தான் அங்க ஏழுமலை கோபால்.
ஏழுமலை.
இப்ப எப்படி தூக்குறாங்க பாருங்க. பின்னாடி ஆ, பின்னாடி இருந்து கையை காமிப்பாங்க. இப்ப இப்ப இந்த நாலு பேர்ல யாராவது வந்து பின்னாடி இருந்து குழந்தைய தூக்கிடுவான்னு கையை காட்டுவாங்க பாருங்க.
அந்த பிரின்சிபல் அங்க வந்துட்டா போதும்.
பாருங்க, கை காமிக்கிற பாருங்க.
பிரின்சிபல் டீச்சர் ஒன்று தானே நிக்கிறாங்க.
ஆமாங்க, அங்கதான் பாருங்க, கை காமிக்கிற பாருங்க. அந்த டிரைவர் ஒரு மாதிரி பேக் சைடுல இருக்காங்க.
வா வான்றாரு. ஜானுன்றவனும் அங்க நிக்கிறான் பாருங்க, கலர் சட்டை போட்டு.
நீ அடிச்ச நான் கொலைன்னு பண்ணேன்னு சொல்லவே இல்லை. அடிச்சு யாரா இறந்து போயிட்டாங்க. என் பிள்ளை இறந்து போயிட்டாங்க.
ஆஹ் இப்பதான் வா வான்னு வாங்க பாருங்க. குச்ச கையில இருக்கு.
ஃபர்ஸ்ட் நீங்க கரெக்டாக மைண்டா நோட் பண்ணிக்கங்க.
இங்க எதுக்கு சேர் போடுறாங்க?
அந்த இடத்துல சேர் தானே இருக்கு.
ஆஹ் சேர் இப்ப தூக்கின்னு போயிட்டாங்க. குழந்தைங்க உட்கார சேர் பாத்ரூம்ல எதுக்கு போடுறாங்க?
ஆ, இது குடிக்க ஒரு மாதிரி
எனக்கே கை உதறுடா தம்பிங்களா.
உண்ணா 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 எங்கேயோ இருக்குது. நான் உண்ணா நான் குச்சி
ஆஹ் கையில கூட்டு வராங்க, குழந்தை தூக்கிட்டு வராங்க பாருங்க.
தலையில கையை வச்சு இங்க
ஆஹ் அந்த அம்மா குழந்தையோட நிக்கிறாங்களா? கரெக்டா அந்த மரத்துக்கு சைட்ல அப்படியே கரெக்டா நிக்கிறாங்க பாருங்க. இப்ப மூணு பேர் தான் அந்த இடத்துல இருக்காங்க. இப்ப அந்த அம்மா கையில குழந்தை வச்சிருக்காங்க.
அந்த அம்மா கையில குழந்தைய வச்சுட்டு என்னென்ன கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க. செப்டி டேங்க் பக்கம் போறாங்க.
அடுத்த செகண்ட்
போயிட்டு செப்டி டேங்க்ல இருந்து திரும்பி அப்படியே அதே குழந்தைய கையில வச்சு திரும்பி கிராஸ் பண்ணி போறாங்க.
நம்பர் ஒன்னு, நம்பர் டூ
இப்பதான் அவங்க தேடுறாங்க.
பாக்குறாங்க.
தேடுற மாதிரி ஆஹ் தேடுற மாதிரி இருக்கா. இங்க ஒருத்தவங்க சைடுல நின்று எட்டி பாக்குற மாதிரி இருக்காங்க. உடனே அந்த க- மூக்குல க- கை வச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி தம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்களா. இந்த குழந்தை கையில கையில கொண்டு வராங்க.
குழந்தை கையில தான் இருக்கு.
குழந்தைய கையில கொண்டு வராங்க.
ஒட்டனை குச்சி எடுத்துன்னு வருவாங்க. ஒரு நிமிஷம் கம்பி கிம்பி நான் அதெல்லாம் எடுத்துன்னு கிடையாது, ஒட்டனை குச்சி
இவங்க பக்கத்துல சித்தர் இருக்காங்க, அவங்க வீட்டை பாத்துக்கோங்க. இவங்க பக்கத்துல இருக்கவங்க.
கையிலே வச்சுட்டு போறாங்க.
ஆமா, வெங்கடேஷ் நகர்ல இருக்கிறவங்க.
இப்ப இந்த அம்மா ரொ- ரொ- ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வராங்க. இப்ப இவங்க அந்த செப்டி டேங்க் கிட்ட போய் பாக்குற மாதிரி போறாங்க.
அழுகுற மாதிரி நினச்சிக்கணும்.
ஆஹ்
இந்த பக்கம் பார்க்குறோம். நாத்தம் தாங்கலையா, மூக்க மூடிக்கின்னு பார்க்குறாங்க.
கையில கையில குழந்தைய வச்சிருக்காங்க. இன்னும் இப்ப கையில குழந்தை தான் வச்சிருக்காங்க. அந்த அம்மா மரத்து செப்டி செப்டி டேங்க் பக்கத்துல இருக்கு. இந்த மரத்துக்கு பக்கமா முடி பின்னாடி தெரியும் பாருங்க. அவங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க. ஆனா இனிமேல் தான் வந்து குழந்தைய தூக்க போற மாதிரி இப்ப வந்து ஒருத்தர் குச்சி எடுத்துட்டு வருவார் பாருங்க. கையில குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க.
சரி.
ஆஹ் இப்பதான் கோல் வருது.
ஒட்டனை பிடிச்சி வர போறாங்க.
ஒட்டனை குச்சி வருது. கம்பி போட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒட்டனை குச்சி வருது பாருங்க.
என்ன குச்சி பாருங்க.
ஒட்டனை குச்சி எடுத்துன்னு வராங்க.
இந்த
உடம்பு குச்சி எடுத்துன்னு வராங்க.
இப்ப குழந்தை எங்க இருக்குன்னா இந்த அம்மா கையில இருக்கு.
ஒட்டனை பிடிச்சி தூக்க போறாங்க. பாருங்க
ஆஹ் ஒட்டனை குச்சை வச்சு
ஒட்டனை குச்சி வச்சு சும்மா ஆட்டுறாங்க உள்ள.
சார், நல்லா விசாரணை பண்ணிருக்காங்க.
குழந்தைய வெளியே வச்சுக்கின்னு
செப்டி டேங்க். ஆமா,
செப்டி டேங்க்ல வச்சுக்கின்னு குழந்தை உள்ள இருக்கிற மாதிரி அழுகுறாங்க.
அது வராது பாருங்க, தூக்குறாரு உதவாங்க.
தூக்குற வராரு பாருங்க.
நம்ம இவர்தான்
கோபால், கோபால்ன்ற ஒரு பேரு.
ஏ கோபால் அவரு இந்த இது பாத்துக்க வீடு தான் அவர் வீடு.
குச்சி வச்சு தூக்கும் போகும்போது கையை காமி கையை காமிச்சு கூப்பிடாது பாருங்க பேக் சைட்ல. இவ்வளோ லேடிஸ் இருக்கிறாங்க, வாட்ச்மேன் இல்லை அந்த இடத்துல, வாத்தியார் இல்லை, அதையும் இப்போ நோட் பண்ணிக்கங்க.
யாருமே இல்லை.
இவங்க இது வரையும் பெரிய ஆளுங்க யாரும் வரல, அந்த டீச்சர் மட்டும் தேட விடுற மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க, தேடின்னு இருக்கிறாங்க.
சரி, வந்துட்டாரு
ஆஹ் ஒருத்தனா
வாதியார்
அவர் தான் வந்து வா வா எல்லாரையும் போன்றாரு. இன்னும் அந்த தொடப்பு குச்சை வச்சுதான் எடுக்கிறாங்க. தொடப்பு குச்சி தான் இருக்குது அந்த இடத்துல, எந்த ஒரு கம்மியும் இல்லை.
ஒட்டனை வச்சு ஒட்டனை வச்சு
ஒட்டை குச்சி அங்க சேர் போட்டுக்கிறாங்க பாருங்க. அந்த இடம் சேர், அது சேர் யாராவது எட்டி பாக்குற அளவுக்கு சேர் போட்டு வச்சுக்கிறாங்க.
சார் சார் கொடுக்குறாங்க.
சேர் அடுக்கி வச்சுக்கிற சேர் தானே அது? ஆமா, சேர் அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்க. சார் இதெல்லாம் என்ன சார்?
இருந்தா இங்க பேச தேவையில்ல, பேச்சுக்கே வேலை இல்லைங்க.
அப்படியே வந்து காட்டுங்க சார்.
நம்ம கோபால் வராம கரெக்டா வரான்.
ஆஹ் கோபால் வராரு பாருங்க,
கம்யூனிட்டி
கோபால் டிரைவர் தூக்கணும் சொல்ற டிரைவர் வர பாருங்க.
கோபால் அவர்தான் அந்த ஏழுமலை கோபால்.
ஏழுமலை
இப்ப எப்படி தூக்குறாங்க பாருங்க. பின்னாடி ஆ பின்னாடி இருந்து கையை காமிப்பாங்க. இப்ப இப்ப இந்த நாலு பேர்ல யாராவது வந்து பின்னாடி இருந்து குழந்தைய தூக்கிடுவான்னு கையை காட்டுவாங்க பாருங்க.
அந்த பிரின்சிபல் அங்க வந்துட்டா போகுது.
பாருங்க, கை காமிக்கிற பாருங்க.
பிரின்சிபல் டீச்சர் ஒன்று தானே நிக்கிறாங்க.
ஆமா, அங்கெல்லாம் பாருங்க, கை காமிக்கிற பாருங்க. இந்த டிரைவர் ஒரு நாள் பேக் சைடுல பாருங்க.
வா வான்றாரு. ஜான்ன்றவனும் அங்க நிக்கிறான் பாருங்க, கலர் சட்டை போட்டுன்னு.
நீ அடிச்ச நான் கொலைன்னு பண்ணு சொல்லவே இல்லை. அடிச்சு யாராவது இறந்து போயிட்டான். உள்ள இறந்து
ஆஹ் இப்பதான் வா வான்னு வாங்க பாருங்க. குச்சி கையில இருக்குதா?
பஸ் கரெக்டாக மூணு நோட் பண்ணிக்கோங்க. வெளியில போய்
ஆஹ் இங்க எதுக்கு சேர் போடுறாங்க?
அங்கங்க சேர் தானே இருக்கு.
ஆஹ் சேர் இப்ப தூக்கின்னு போயிட்டாங்க. குழந்தைங்க உட்கார சேர் பாத்ரூம்ல எதுக்கு போடுறாங்க?
ஒரு மாதிரியா கேட்கல.
எனக்கே கை உதறுடா தம்பிங்களா.
ஒண்ணா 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 எங்கேயோ இருக்குது. நான் ஒண்ணா நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆஹ் கையில கூட்டு வராங்க, குழந்தைய தூக்கிட்டு வராங்க பாருங்க.
தலையில கையை வச்சு இங்க
ஆஹ் அந்த அம்மா குழந்தையோட நிக்கிறாங்களா? கரெக்டா அந்த மரத்துக்கு சைட்ல அப்படியே கரெக்டா நிக்கிறாங்க பாருங்க. இப்ப மூணு பேர் தான் அந்த இடத்துல இருக்காங்க. இப்ப அந்த அம்மா கையில குழந்தை வச்சிருக்காங்க. அந்த அம்மா கையில குழந்தைய வச்சுட்டு என்னென்ன கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க. செப்டி டேங்க் பக்கம் போறாங்க.
அடுத்த செகண்ட்
போயிட்டு செப்டி டேங்க்ல இருந்து திரும்பி அப்படியே அதே குழந்தைய கையில வச்சு திரும்பி கிராஸ் பண்ணி போறாங்க.
அவங்க போயிட்டாங்க.
நம்பர் ஒன் நம்பர் டூ
இப்பதான் அவங்க தேடுறாங்க, தேடுற மாதிரி ஆஹ் தேடுற மாதிரி இருக்கா.
பாக்குறாங்க.
இங்க ஒருத்தவங்க சைடுல நின்று எட்டி பாக்குற மாதிரி இருக்காங்க. உடனே அந்த மூக்குல கை வச்சுக்கிறாங்க, ஒரு மாதிரி தம்பு வச்சுக்கிட்டு இருக்குங்களா. இந்த குழந்தை கையில கையில கொண்டு வராங்க, குழந்தைய கையில கொண்டு வராங்க,
குழந்தை கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு.
ஒட்டணம் குச்சி எடுத்துன்னு வருவாங்க. மென்ஷன் பண்ணிட்டு கம்பி கிம்பி நாங்கள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒட்டணம் குச்சி
இவங்க பக்கத்துல சித்தர் வீடு இருக்கு, அவங்க வீடு அவங்க பார்த்துருங்க. இவங்க பக்கத்துல இருக்கிறவங்க
கையிலே வச்சுட்டு போறாங்க.
வெங்கடேஷ் நகர் தானே இருக்காங்க.
இப்ப இந்த அம்மா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வர்றாங்க. இப்ப இவங்க அந்த செப்டி டேங்க் கிட்ட போய் பாக்குற மாதிரி போறாங்க.
அழுகுற மாதிரி நினச்சிக்கின்னு அந்த பக்கம் பார்க்குறோம்.
ஆஹ்
நாத்தம் தாங்கலையா, மூக்க மூடின்னு பார்க்குறாங்க.
ஒரே நேரத்தில் குழந்தை நாள்
கையில கையில குழந்தைய வச்சுக்கிறாங்க. இன்னும் இப்ப கையில குழந்தை தான் வச்சிருக்கிறாங்க.
கையில இருக்கு பாருங்க.
நாத்தம் பக்கத்துல
அந்த அம்மா மரத்து செப்டி செப்டி டேங்க் பக்கத்துல இருக்கு. இந்த மரத்துக்கு பக்கமா முடி பின்னாடி தெரியும் பாருங்க. அவங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க.
குழந்தை
ஆனா இனிமேல் தான் வந்து குழந்தைய தூக்க போற மாதிரி இப்ப வந்து ஒருத்தர் குச்சி எடுத்துட்டு வருவார் பாருங்க. கையில குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க.
சரி.
ஆ.
ஆஹ் இப்பதான் கோல் வருது.
ஒட்டனை பிடிச்சி வந்து போறாங்க.
ஒட்டனை குச்சி வருது. கம்பி போட்டு எடுத்துன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒட்டனை குச்சி வருது பாருங்க.
இந்த
தொடப்பு குச்சி எடுத்துட்டு வராங்க.
இப்போ குழந்தை எங்க இருக்குன்னா இந்த அம்மா கையில இருக்கு.
ஒட்டனை பிடிச்சி தூக்க போறாங்க.